சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். தொடர்வது பூச்சூட்டல். தெருவின் கண் நின்று இள ஆய்ச்சிமார்களை தீமை செய்யாதே, மருவும் தமனகமும் சீர்மாலை மணம் கமழ்கின்ற புருவம் கருங்குழல் நெற்றி பொலிந்த முகிற்கன்று போலே உருவம் அழகிய நம்பி உகந்து இவை சூட்ட நீ வாராய். புருவம் கூந்தல் நெற்றி ஆகிய இவை அழகாக விளங்கும் மேகக்கன்று போல உருவமுடைய உயர்ந்தோனே. புருவம் கருங்குழல் நெற்றி பொலிந்த முகிற்கன்று போல உருவம் அழகிய நம்பி உயர்ந்தவனே, நீ தெருவிலே நின்று கொண்டு இடைச்சிறுமிகளை தீம்பு செய்யாமல் இரு. தெருவில் கண் நின்று இள ஆய்ச்சிமார்களை தீமை செய்யாதே. மருக்கொழுந்தையும் தமனகத்தையும் சேர்த்து கட்டிய அழகிய மாலைகள் வாசனை வீசுகின்றது. மருவும் தமனகமும் சீர்மாலை மணம் கமழ்கின்ற வாசனை வீசுகின்ற இந்த மருக்கொழுந்தையும் தமனகத்தையும் சேர்த்து கட்டிய அழகிய மாலைகள் வாசனை வீசுகின்றன. இவற்றை மகிழ்ச்சியாக சூட்ட நீ வாராய் என்று அழைக்கிறாள் யசோதை. புள்ளினை வாய் பிளந்திட்டாய், பொறுகரியின் கொம்பு ஒசித்தாய், கள்ள அரக்கியை மூக்கோடு காவலனை தலை கொண்டாய், அள்ளி நீ வெண்ணெய் விழுங்க அஞ்சாது அடியேன் அடித்தேன், தெல்லிய நீரில் எழுந்த செங்கழு நீர் சூட்டவாராய். புள்ளினை வாய் பிளந்திட்டாய். புல் கொக்கு வடிவில் வந்த பகாசுரனின் வாயை பிளந்து போட்டவனே. கொக்கு புல் என்பது கொக்கை குறிக்கிறது. பொறுகரியின் கொம்பு ஒசித்தாய், குவலையாபீடம் என்னும் யானையின் கொம்பை பறித்தவனே. கள்ள அரக்கியை மூக்கோடு காவலனை தலை கொண்டாய். சூர்ப்பனகையின் மூக்கை அறுத்து அவளுக்கு பாதுகாப்பாக காவலனை தலை கொண்டாய். பாதுகாப்பாக இருந்த ராவணனுடைய தலையையும் அறுத்தவனே. இப்படிப்பட்ட நீ வெண்ணையை அள்ளி உண்ண, அள்ளி நீ வெண்ணெய் விழுங்க அஞ்சாது அடியேன் அடித்தேன்.
சிறிதும் பயப்படாமல் உன்னை அடித்தேன். அப்பிழையை பொறுத்து தெளிவான நீரில் உண்டான செங்கழுநீர் பூவை சூட்டவாராய் என்கிறாள். தெள்ளிய நீரில் எழுந்த செங்கழுநீர் சூட்டவாராய் என்கிறாள் யசோதை என்று அழைக்கிறாள் கண்ணனை யசோதை. எருதுகளோடு பொருதி ஏதும் உலோபாய் கான் நம்பி கருதிய தீமைகள் செய்து கஞ்சனை கால் கொடு பாய்ந்தாய் தெருவின் கண் தீமைகள் செய்து சிக்கன மல்லர்களோடு பொருது வருகின்ற பொன்னே புன்னை பூச்சூட்டவாராய். நம்பி, உயர்ந்த பெருமானே, நப்பின்னையை மணப்பதற்காக 7 எருதுகளோடு போரிட்டாய். எருதுகளோடு பொருதி போரிடுதல், எருதுகளோடு பொருதி ஏதும் உலோபாய்கான் நீ ஒன்றிலும் பின்வாங்க மாட்டாய். கம்சன் உனக்கு செய்ய வேண்டும் என்றிருந்த தீம்புகளை, கருதிய தீமைகள், அவன் நினைத்திருந்த, கம்சன் நினைத்திருந்த தீமைகளை தீம்புகளை நீ அவனுக்கு செய்து அக்கம்சனை காலோடு அழித்தவனை, கால் கொண்டு அழித்தவன், கால் கொடு பாய்ந்தாய், கால் கொண்டு அழித்தவனே. தெருவின் கண் தீமைகள் செய்து மதுரைக்கு செல்லும் போது நீ மதுரைக்கு தெரு, அங்கு தெருவை குறிப்பிட மதுரையில் உள்ள தெருக்கள், மதுரைக்கு நீ செல்லும் போது தெருவிலே தீம்புகளை செய்து கொண்டு மல்லர்களோடு பொருது வருகின்ற பொன்னே, மல்லர்களுடனே போரிட்டு வந்த பொன் போல் அருமையானவனே, பொருது வருகின்ற பொன்னே, பொன் போல் அருமையானவனே, புன்னை பூச்சூட்டவாராய். புன்னை மலர்கள், மலரைத்தான் கூறுகிறார். புன்னை பூச்சூட்டவாராய், புன்னை பூவை சூட்டவாராய் என்று யசோதை அழைக்கிறாள். தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம ஹரி ஓம். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.